முன்னெடுக்காததற்கு என்ன அடிப்படை காரணம்?
ஒரு காரணம் இல்லை, நீங்க சொல்லிட்டீங்க செஞ்சிருவோம், அதுல ஒண்ணும் இல்லை, உறுதியா செய்வோம். எல்லிஸ் இல்லை என்றால் நமக்கு மறை நம்ம திருக்குறள் வந்திருக்காது. அவரை போல அங்க சர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள் எல்லாம் சமஸ்கிருத மொழிதான் சிறந்தது, அந்த இலக்கியங்கள் தான் மேன்மையானது என்று போற்றிக் கொண்டிருந்த போது அதற்கு முன்பு அதற்கு மூத்த ஒரு மொழி இருக்கு தமிழ் என்று நம்முடைய மொழியின் பெருமையை இலக்கிய பெருமையை கொண்டு போனது எல்லிஸ் அவர்கள் தான். அதனால்தான் எல்லிஸ் தெரு என்று இருக்கிறது. ஜோ ஜோசப் பெஸ்கி என்கிற வீரமாமுனிவர் உங்களுக்கு தெரியும், தேம்பாவணி, அதில் இருக்கிற கோலியாத்து தாவீது, அதை பலமுறை நம் தலைவர் எடுத்தினாலாம் அதை படித்து பெருமையோட பேசியவன். இதுவ இதுவரை நம்ம செய்யாது விட்டது தவறுதான். இனிவரும் காலங்களில் ஒரு தேதியை குறித்து ஜி இப்போ நம்முடைய எல்லிஸ் அவர்கள் நம்முடைய வீரமா முனிவர் போன்றவர்களுக்கு தமிழின் மீது இருந்த பற்றின் காரணமாக தன் பெயரை வீரமா முனிவர் என்று மாற்றிக்கொண்ட அந்த பெருந்தகை எழுத்து சீர்திருத்தை ஏக்கி பக்கத்திலே துணைக்கால் போட்ட இடத்திலே இழுத்து விட்டு ஏற்கால் போல சீர்திருத்தம் செய்த அந்த செம்மலுக்கு உறுதியாக நம் வணக்கத்தை செலுத்துவோம். ஒன்றும் இல்லை. அதிகாரத்துக்கு வந்தால் ஒரு நினைவிடம் கட்டி இந்த பெருமக்களை எல்லாம் ஒரே இடத்தில் வைத்து ஆண்டுதோறும் பண்ணுவோம். ஆமா, இந்த ஆண்டே செய்வோம். நம்ம ஆயர் பெருமகனார் தலைமையிலே செய்வோம். ஆமா, அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய வாழ்த்துக்களையும் நான் படிக்கும்போது எனக்கு உள்ளம் சிலிர்க்கிறது, உற்சாகம் பிறக்கிறது. இறைமகன் இயேசுவே என் தலைக்கு மேலே நின்று ஆசீர்வதிக்கிற மாதிரி தான் நான் உணர்றேன்.
எனக்கு அடுத்த ஒரு கேள்வி. எப்பொழுதுமே அரசியல் களத்துக்குள் முதலாவது வேட்பாளர் அறிவிப்பது நீங்கள் தான். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நிறைய கிறிஸ்தவர்கள் அரசியலுக்குள் வர வேண்டும், அரசியல் உங்களோடு கூட பயணிக்க வேண்டும் என்ற தமிழ் இன உணர்வோடு அதிகமாக இருக்கிறாங்க. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தமிழ் இன உணர்வுள்ள கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் சட்டசபை தேர்தல் நிற்பதற்கு வாய்ப்பு தருவீர்களா? அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா? அப்படி இருந்தது என்று சொன்னால் அது எங்களுக்கும் அது நாங்கள் மட்டும் சொல்வதற்கும் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கும்.
இல்லை இல்லை, இது இது வந்து இந்த கேள்வியை வந்து என்னையை மட்டும் அசி அசிங்கப்படுத்துறதா தெரியல, உங்களையும் நீங்க அசிங்கப்படுத்துறது. அதை எப்படி செய்யாம இருக்கும்? பெரும் எண்ணிக்கையில் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அதுல நிறைய பெண்கள், இது ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறோம். ஒவ்வொரு உங்களுக்கு கிறிஸ்தவத்துல எல்லா சமூகம் சார்ந்தவர்களும் பிள்ளைகளையும் கிறிஸ்தவர் முதலியார்லையும் கிறிஸ்தவர் உடையார்லையும் கிறிஸ்தவர் நாடார்லையும் கிறிஸ்தவர் உங்களுக்கு தெரியும், ஆதி தமிழர்லையும் கிறிஸ்தவர், தேவேந்திரர்லையும் கிறிஸ்தவர், எல்லா கிறிஸ்தவருக்கும் இதுல வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க கொடுத்துருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த வாட்டி கொடுக்குறோம். அதுல ஓட்டு குழப்பிக்காதீங்க. இந்த கேள்வியை இனிமே என்கிட்ட கேட்காதீங்க. நீங்க உனக்கு நீ நீ மூணு வேளை பைசா சாப்பிடுங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கு. நீங்க நிக்கிறதா இருந்தா சொல்லுங்க. வேற வேற உறுதியா கொடுக்குறோம் கொடுக்குறோம்.